கருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கின்றோம். கர்த்தரை நாம் வந்து கனம் பண்ணுவோமானால் கர்த்தர் நிச்சயமாய் நம்ம கனம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, நமக்கு இளைப்பாறுதலையும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணின காரியங்களையும் கர்த்தர் நிச்சயமாய் தருவார். ஹல்லேலூயா. அந்த செகண்ட் ஜெனரேஷன் கர்த்தரை கனம் பண்ணினது. இன்னும் கூட நான் சொல்றேன் பாருங்க, மோசே யோசித்துக் கொள்ளுங்க. மோசே வந்து ஆண்டவர்கிட்ட கெஞ்சினார், ஆண்டவரே என்னை கானான்ல விட்டுருங்க ஆண்டவரே, கானான்ட்டு நான் போன ஆண்டவரே, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், என்னை கானானுக்கு மட்டும் தடுத்துறாதீங்க, நான் போறேன் போறேன்னு. ஆண்டவர் வந்து நீ சும்மா இருன்னு சொன்னார். ஆனா அந்த ஜெபத்தையும் கர்த்தர் கனம் பண்ணினார். எப்போ கனம் பண்ணினாரு? ஆ? மறுரூப மலையில் ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக இயேசு மறுரூப மலை என்ற ஒரு மலையில நின்று கொண்டிருக்கும் போது அங்க யார் வந்ததுன்னு சொன்னா எலியாவும் மோசேயும் வந்தாங்க. எங்க வந்தாங்க? கானானுக்கு வந்தாங்க. கானான் தேசத்துக்கு ஆண்டவர் அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா ஆசீர்வதிச்சார். ஏன்னா மோசே ஆண்டவரை உண்மையாய் தேடினபடினால், அவன் தவறு செய்தவன் தான், அவன் வந்து ஆண்டவர் ஒன்று சொல்லி வேற செய்தவன் தான். ஆனா கர்த்தரை அவன் தேடினபடினாலே கர்த்தர் அவனை கனம் பண்ணாம விடவே.